காசநோயை கண்டறியும் அதிநவீன கருவி நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வித கட்டணமும் இன்றி இதன் மூலம் நோயாளிகளுக்கு பரிசோதனை செய்யப்படுவதால் அப்பகுதி மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தொற்று நோய்களில் மிகவும் மோசமானதாக கருதப்படும் காசநோயை கண்டறிந்து தொடர் சிகிச்சை அளிப்பதன் மூலம் அதனை கட்டுப்படுத்த முடியும். தமிழகம் முழுவதும் இதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நோய் தாக்கியவரின் சளி மாதிரியை சேகரித்து பரிசோதனைக்காக சென்னைக்கு அனுப்ப வேண்டிய நிலை இருந்து வந்தது. இந்த பரிசோதனை முடிவுகள் கிடைக்கப் பெற்று நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. இதனை தவிர்க்கும் விதமாக அந்தந்த பகுதிகளிலேயே அதற்கான வசதிகளை ஏற்படுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் தற்போது நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் ஜெனி எக்ஸ்பர்ட் என்ற நவீன கருவி நிறுவப்பட்டுள்ளது. இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்பட்டுள்ள ஜெனி எக்ஸ்பர்ட் கருவியை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஆணைக்கிணங்க அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் இயக்கி வைத்தார். இதன் மூலம் எவ்வித கட்டணமும் இன்றி காசநோய் இருப்பதை இரண்டு மணி நேரத்தில் அறிந்து உரிய சிகிச்சை மேற்கொள்ளலாம். மேலும் முதலமைச்சர் ஆணைக்கிணங்க காசநோயாளிகளின் வீடு தேடிச் சென்று மருந்து மாத்திரைகள் விலையின்றி வழங்கும் பணியும் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகிறது. இதில் ஈடுபட்டுள்ள பணியாளர்களுக்கு இருசக்கர வாகனங்களையும் அமைச்சர் நேற்று வழங்கினார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஜீன் எக்ஸ்பர்ட் அல்லது சிபிநெட் என்ற அதிநவீன காசநோய் கண்டுபிடிக்க கருவி அது. ஹெச்ஐவி காசநோய் தொற்று இருந்தாலும், குழந்தைகளுக்கு காசநோயாக இருந்தாலும், தீவிர சிகிச்சைக்கு உண்டான காசநோயாக இருந்தாலும் இரண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிக்க ஏதுவாக இருக்கும். ஒரு நபருக்கு பரிசோதனைக்கு உண்டான செலவு அரசாங்கத்திற்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் மதிப்பாகும். அனைத்தும் முற்றிலும் இலவசம்.
இதனிடையே சாலை விபத்தில் காயமடைந்து மயிலாடுதுறை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அஇஅதிமுக நிர்வாகியை அமைச்சர் திரு காமராஜ் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு தகுந்த சிகிச்சையை தொடர்ந்து மேற்கொள்ள மருத்துவர்களுக்கு அறிவுறுத்தினார்.